கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு தியான வசனமாக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை குறித்ததான வார்த்தைகளை நாம் தியானிப்போம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவ நீதியை சரிக்கட்ட நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் என்று சொல்லி இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தில் ஒன்று இரண்டு வார்த்தைகளை நாம் வாசித்தோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று சொல்லி, இது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்துதான ஒரு தீர்க்க தரிசனமான செய்தி. அவர் பிற அவர் எப்படி இந்த பூமிக்கு வரப்போகிறார், அவர் வருகிறது நிமித்தம் இந்த பூமியில் என்னென்ன காரியங்கள் நடக்க போகிறது என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசிக்கு முன்பதாக அறிவிக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆண்டவராகிய தேவன் இந்த பூமிக்கு வரும்பொழுது அவர் மேல ஆவியானவர் இருக்கிறார். அவர் வந்து சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க போகிறார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரும் பொழுது எத்தனையோ ஐஸ்வர்யவான்கள் அவரை தேடி வந்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய ஐஸ்வர்ய மயக்கத்தின் நிமித்தம், அதன் மேல் இருக்கிற ஒரு பற்றுதல் நிமித்தம் ஆண்டவரை முழுமையாக பின்பற்றக்கூடாதபடிக்கு அவருடைய இருதயமானது கடினமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா பிரியமானவர்களே, அவர் எத்தனையோ ஏழை எளிய மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். இலவசமாக சுவிசேஷத்தை அறிவித்து இலவசமாய் அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்தார் ஆண்டவர். இங்க கீழே பாருங்க, சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பூமிக்கு வந்த இயேசு கிறிஸ்துவே சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அவர் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, நாம் சுவிசேஷத்தை அறிவிக்காமல் இருப்பதே நாம் பாவம் செய்கிறோம் என்று சொல்லி வேத வார்த்தை சொல்லுகிறது. நம்ம நினைக்கிறோம், நான் என்ன பாவம் செய்கிறேன், நான் ஏதோ பெருசா செய்யலையே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இந்த வேதம் சொல்லுது, நீ சுவிசேஷம் அறிவிக்கலைன்னா அதுவே உனக்கு பாவமா இருக்கும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். இந்த நாட்களில நாம் எல்லோரும் கிறிஸ்துமஸ் நாட்களை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்களில ஆண்டவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார், அவர் வந்ததினால நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் அப்படி என்று சொல்லி சுவிசேஷத்தை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். முதலாவது காரியம், நாம் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். ரெண்டாவது பாருங்க, கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்ட வேண்டும். இருதயம் நொறுங்குண்டு கிடக்கிற மக்களுக்கு ஆண்டவர் காயத்தை கட்டினார். பாருங்க, எத்தனையோ பேர் அவரிடத்துல சமாதானம் இல்லாம, அவருடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாம, கண்ணீரிலும் கவலையிலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலையும் அப்படி வாழ்ந்த எத்தனையோ மக்களுடைய இருதயங்களை, உடைந்து கிடந்த இருதயங்களை ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவர் அவர் அந்த ஜனங்கள் மீது காட்டின அந்த அன்பு அவர்களை தேற்றினது. வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி கர்த்தர் வார்த்தை சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த இளைப்பாறுதல், அந்த இருதயத்தை தேற்றக்கூடிய அவருடைய வார்த்தைகளை கொண்டு நாம் என்ன பண்ணணுமா, இந்த நாட்களில் அநேக ஏழை எளிய மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, இருதயம் உடைக்கப்பட்ட மக்களுக்கு அவருடைய அன்பின் சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இதுல வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே பாருங்க, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கொடுக்கணும். எத்தனை பேர் சிறைப்பட்டு இருக்கிறாங்க பாருங்க, பாவத்துல சிறைப்பட்டு இருக்கிறாங்க, அக்கிரமங்கள்ல சிறைப்பட்டு இருக்கிறாங்க, வியாதியில சிறைப்பட்டு இருக்கிறாங்க, அதிலிருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில மக்கள் தவித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்கு ஆண்டவர் தேடி போயிட்டு அவங்களுக்கு விடுதலையை கொடுத்தார். கட்டப்பட்ட ஜனங்களுடைய அந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் அவங்களை விடுதலையாக்கினார். அதுக்கு அடுத்தது பாருங்க, கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறினார். அவங்க பாவத்துல கட்டப்பட்ட ஜனங்கள், அவங்களுடைய பாவங்களை கர்த்தர் மன்னிச்சு அந்த பாவ கட்டிலிருந்து அவர்களை கட்டவிழ்த்து விட்டார். அப்படி மரண கட்டில் இருந்தாங்க நிறைய பேர். அந்த மரண கட்டில் இருக்கிற மக்களுக்கு அநேகருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்து அந்த மரணத்திலிருந்து அநேகரை விடுதலை ஆக்கினார். பாருங்க, அதுக்கப்புறம் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரி கட்டும் நாளை கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். பாருங்க, ஆண்டவர் வந்து அவருடைய அனுக்கிரக வருஷம் இது, அனுக்கிரகத்தின் காலம். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒவ்வொரு நேரமும் காலமும் ரொம்ப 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 முக்கியமான ஒரு காலங்கள், நேரம். பாருங்க, காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, காலத்தையும் நேரத்தையும் நாம் பிரயோஜனப்படுத்தி, சமயம் கிடைத்தாலும் சமயம் கிடைக்காமல் போனாலும், வேதம் சொல்லுகிறது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காமல் போனாலும் நீ திருவசனத்தை ஜாக்கிரதையாய் மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணு என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, சமயம் கிடைக்கும் போதெல்லாம் அவருடைய அன்பின் சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாருங்க, அவர் நீதி உள்ள தேவன், எப்பேற்பட்ட பாவிகளையும் விடுவிக்கிற தேவன், எப்பேற்பட்ட பாவங்களை மன்னிக்க அதிகாரம் பெற்ற தேவன் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை நம்பி வருகிற ஜனங்களுக்கு அவர் நிச்சயமாக அநேக அந்த பாவத்திலிருந்து, எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் அவர்களுக்கு நீதியை கொடுப்பார். அவருடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், முடிவுக்கு வராத சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதற்கு ஒரு தீர்வை கொடுப்பார். பாருங்க, அவருடைய வருகை நாட்களை குறித்து நம்ம பேசணும். அவருடைய வருகை நாட்கள், ஆண்டவருடைய வருகை சமீபமா இருக்கிறது. அவர் எதுக்காக அந்த பூமிக்கு வந்தார், எதை அவர் எந்த ஜனங்களுக்காக வந்தார், அவர் என்ன நோக்கம், அவர் எதை எந்த நோக்கத்துக்காக ஜனங்களிடத்தில் அவர் அன்பாக பழகினார், சுவிசேஷத்தை அறிவித்தார், அநேக ஜனங்களை விடுதலையாக்கினார், கட்டுண்டவர்களை விடுதலையாக்கினார், மரணத்திலிருந்தவர்களை தப்பு வச்சார் அப்படின்னு சொல்லி அவரை குறித்துதான ஒரு நற்செய்தி, ஒரு சுவிசேஷத்தை இந்த நாட்களில் நாம் அதிகமாய் அறிவிக்க வேண்டும். அதற்கான காலத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோம் பிரியமானவர்களே. அதனால இந்த நாளில கூட இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தையின்படி நீங்க எல்லோரும் உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, சுவிசேஷம் அறிவிப்பது என் மேல விழுந்த கடமை, அப்படி நான் அறிவிக்காமல் போனால் அதுவே எனக்கு பாவமா இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த எதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா, எங்களை ஆண்டவரே நீங்க பயன்படுத்துங்க. ஆண்டவரே, சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த நாவுகளாக எங்களுடைய நாவுகளை பயன்படுத்துங்கப்பா என்று சொல்லி நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் தாமே உங்களை எடுத்து பயன்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான கர்த்தாவே, காலை வேளையில இந்த நாளையில ஆண்டவரே நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா தகப்பனே, துயரப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும், கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும், காயம் கட்டு ஆண்டவர் இருதயம் நொண்டு நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டவும் எங்களை நீர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவரே அநேக ஜனங்களுடைய ஆண்டவர் உடைக்கப்பட்ட இருதயங்களை தேற்றக்கூடிய ஆண்டவரே அந்த அபிஷேகம் எங்களுக்கு கொடுங்க. அநேகரை உம் அண்டையில இழுத்து கொள்ளுகிற அந்த அபிஷேகத்தை எங்களுக்கு கொடுங்க. அநேகருடைய கண்ணீரை துடைக்கிற அந்த அபிஷேகத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா.
ஆண்டவரே, இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடியதான ஒரு பாரத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. அநேக ஜனங்களை ஆண்டவரை வியாதிப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும், மரண உபயாத கட்டுகளை கிடக்கிற மக்களை விடுதலையாக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு நீர் அபிஷேகம் கொடுத்து, வல்லமையை கொடுத்து, வரங்களை கொடுத்து இன்னும் எங்களை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, காலத்தை நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும், நேரத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு அப்படிப்பட்ட ஆண்டவரே கிருபையின் நாட்களை எங்களுக்கு கொடுத்திருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. அந்த நாட்களை ஆண்டவரே நாங்கள் பிரயோஜனப்படுத்தி உங்க நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். எங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.